செந்தமிழே உயிரே நருந்தேனே, என் செயலையும் மூச்சையும் உனக்களிப்பேனே. நீ நைந்தால் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. என் உயிரினும் மேலான என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய யூனிக் அகாடமி நிறுவனரும் கல்வியாளரும் ஆகிய முனைவர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும், என்னை மேடையேற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கும் என் தந்தையாகிய திரு பொன்ராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உள்ள சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் கரம் குவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நான் வந்து பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து வந்துட்டு இருக்கேன். எதுக்காக வந்தேன் அப்படின்றத சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய தலைப்பு உலக பொதுமறையில் திருக்குறள். நான் ஐயா கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், இந்த குறள், அதாவது இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ யாரு அப்படின்னு சொன்னா திருவள்ளுவர் தான். சமீபத்துல நான் கன்னியாகுமரி போயிருந்தேன். என்னுடைய கால்கள் அந்த சிலையை பார்த்ததுக்கு அப்புறம் நகர மறுத்துருச்சு, கரங்கள் குவிய ஆரம்பிச்சது, சிரம் தாழ ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னு சொன்னா என்னை மறந்து நான் அவரை ரசிக்க ஆரம்பித்தேன். உடலெல்லாம் மூளை ஒரு மனிதனுக்கு. இதெல்லாம் ரொம்ப அழகா கவிமணி சொல்லியிருப்பாரு. வள்ளுவன் வாய் பொல்லாததில்லை, வள்ளுவன் சொல்லாததில்லை, வள்ளுவத்தில் இல்லாததில்லை. வள்ளுவத்தில் இல்லாத ஒரு சொல் வேற எதுலையுமே இல்லை. மற்ற எந்த நூல்களிலும் இல்லாத சிறந்த கருத்துக்கள் அனைத்தையும் தொகுத்து தந்த ஒரு மாமனிதன் இருக்கிறார் என்றார் அது திருவள்ளுவராகத்தான் இருக்கும். இதனை கிருபானந்த வாரியார் ரொம்ப அழகா சொல்வார். திருக்குறள் நூலை பத்தி சொல்லும் பொழுது, திருக்குறள் தொட்டால் கை மணக்கும், பார்த்தால் கண் மணக்கும், கேட்டால் செவி மணக்கும், சொன்னால் வாய் மணக்கும், எண்ணினால் இதயம் மணக்கும் என்பார். இதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு நூலுக்கு சிறப்பு இதை விட வேற என்ன வேணும்? திருக்குறளை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பேசணுங்கிறத தாண்டி திருக்குறளை பத்தி யாரெல்லாம் என்னெல்லாம் பேசுறாங்க, இதுல இன்னும் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தான் நான் காலையில முதல் ஆளா இங்க வந்தேன். சென்னையில இருந்து ஓடோடி வந்ததே அதுக்காக தான். எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னு சொன்னா, குசேலா பாக்கியானத்துல ஒரு நிகழ்வு. குசேலரை கண்ட கண்ணன் வரக்கூடிய அந்த காட்சியை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. தாயது வருகை கேட்ட தனியிளம் குழவி போல நேயமி குடையனாகி நெஞ்சினில் உவகை பூக்க போயழை திடுமி நின்னே போயழை திடுமி நின்னே எனவிரை பொருளில் சுற்றான். அது மாதிரி இருந்தது எனக்கு திருக்குறளை பத்தி கத்துக்கிடணும். நிறைய விஷயங்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ கருத்துகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திருக்குறளை பத்தி சொல்லணும்னா ஒரு நாள் போதாது. ஒரு பக்கத்துல நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர். என்னுடைய மாணவர்களுக்கு இப்ப சமீபத்துல கூட அம்மா சொன்னாங்க, திருக்குறள் புத்தகம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி. நான் இதை ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய ஒரு பழக்கமாகவே வச்சிருக்கேன். என்னுடைய மாணவர்கள் என்னுடைய வகுப்பை கடந்து போகும் பொழுது, அடுத்த வகுப்பு போகும் பொழுது கண்டிப்பா ஒவ்வொரு மாணவருக்கும் நான் திருக்குறள் புத்தகம், என்னுடைய வகுப்புல 45 மாணவர்கள் இருக்காங்க, வாங்கி தரேன். அது மட்டும் இல்ல, சமீபத்துல நான் படிச்ச ஸ்கூல்ல 50 புத்தகம் வாங்கி கொடுத்தேன். அந்த குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப பள்ளியில இருக்காங்க. 50 குழந்தைகள் தான் இருக்காங்க. நான் போற இடத்துல அதை செய்யறேன். ஏன் அப்படின்னு சொன்னா திருக்குறள் மேல உள்ள அவ்வளவு பற்றுதல்ங்க. அதுக்காக தான் இதை பத்தி சொல்றாங்க. அதாவது அறமிக்க நூல்களில் எல்லாம் சிறந்தது திறமிக்க ஒரு நூல் அப்படின்னு சொன்னா திருக்குறளை தவிர வேற என்னவாக இருக்க முடியும்? ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். நெடுநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அப்படின்னா அதாவது இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்ல. இத ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. யாக்கை நிலையாமை. இந்த உடல் சீக்கிரமே நம்மளை விட்டுட்டு போயிடும். அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. திருவள்ளுவரை தவிர வேற யாரால இந்த மாதிரி ரொம்ப அழகா சொல்ல முடியும்? முப்பால வச்ச திருக்குறள் கவிமணி தேசிக விநாயகம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு திருக்குறளை. இந்த முப்பாலினுடைய பகுப்பு நேரம் கருதி தான் நான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். முப்பால் பகுப்பை சொல்லியிருப்பாரு. திருக்குறளில் அறம் ஆரத்தி எடுக்கிறது, பொருள் பொட்டு வைக்கிறது, இன்பம் இனிப்பு வழங்குகிறது என்பார். ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? இப்ப வீடு பேருன்னு ஒண்ணு ஏன் சொல்லவே இல்லை? அறம், பொருள், இன்பம் இந்த மூணை சொன்னவங்க ஏன் வீடு பேற்ற சொல்லல? அறம் என்பது அறவழியில் சென்று ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் பொருளீட்ட வேண்டும் தன்னுடைய வாழ்விற்காக. தனக்கு சொந்தமில்லாத ஒண்ணு உரிமை கொண்டாடக்கூடாதுங்க. நேர்மையான வழியில எப்படி ஒரு மனிதன் வந்து பொருளீட்டணும், அதை ரொம்ப அழகா அறத்துல சொல்லியிருப்பாரு. பொருட்பால்ல ஒரு மனிதன் தன்னுடைய சமுதாயத்தோடு எப்படி எல்லாம் வந்து கலக்கிறான், சமுதாய வாழ்வில் எவ்வாறு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான் என்பதை சொல்லக்கூடியது பொருளியல். இன்பத்து பால்ல இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்வு, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி எல்லாம் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லியிருப்பார். அதனாலதான் ரொம்ப அழகா அறம் ஆரத்தி எடுக்கிறது, பொருள் பொட்டு வைக்கிறது, இன்பம் இனிப்பு வழங்குகிறது என்பார். நேரம் கருதி ஒரே ஒரு சின்ன கதையோட நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு கூட்டு குடும்பத்துல வளரக்கூடிய ஒரு குழந்தை, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களோட வளரக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு தினம், இப்ப நாமெல்லாம் சொல்றோமான்னு தெரியல, அந்த குழந்தைக்கு தினம் அந்த தாத்தா பாட்டி கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கதையை கேட்டு வளரக்கூடிய குழந்தை எப்படி வளர்றான்னு பாருங்களேன். தினம் நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் இப்படி வளரக்கூடிய குழந்தை ஒரு நாள் தெருவுல விளையாடிக்கிட்டு இருக்கான். அந்த பழைய காலத்து வீடு இருக்கும் இல்லைங்களா, தாத்தா திண்ணையில படுத்துக்கிட்டு இருக்காரு, பாட்டி அந்த திண்ணைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நிலைவாசல்ல உட்கார்ந்து வெத்தலை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்சி அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. அந்த குழந்தை வெளியில விளையாடிட்டு இருக்கான். அப்ப தாத்தா வந்து அந்த பையனை பார்த்து ஜாக்கிரதையா விளையாடுடா அப்படின்னு சொன்னவரு கொஞ்சம் கண்ணாசர ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்? ஒரு சவ ஊர்வலம் போகிறது. அது என்ன சவ ஊர்வலம்? இறந்து போன ஒரு மனிதனை தூக்கிட்டு போறாங்க. உடனே தாத்தா கண் விழிச்சு பாக்குறாரு. அந்த பையன் அங்க விளையாடிட்டு இருக்கான். டே கண்ணா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த பையன் ஓடி வரான். என்ன தாத்தா அப்படின்னு. அங்கே சவமாக போகிறானே, அவன் எங்கே போகிறான் என்று பார் அப்படின்னு சொன்னாரு. நாமளா இருந்தா உடனே என்ன சொல்லியிருப்போம்? சுடுகாட்டுக்கு போறான் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா அந்த குழந்தை ரொம்ப வேகமா ஓடினான். ஓடி கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப வரான். ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிட்டு இருப்பான். வந்து தாத்தா கிட்ட சொல்றான், தாத்தா அங்கே சவமாக போகிறவன் சொர்க்கத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பாட்டி அவனை பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. என்னடா இவன் சொர்க்கத்துக்கு என்னவோ டிக்கெட் எடுத்து போற மாதிரி பஸ்ல ஏறி போற மாதிரி சொல்றானே அப்படின்னு சொல்லி பாட்டி சிரிச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, மறுபடியும் இதே நிகழ்வு நடக்கிறது. மறுபடியும் ஒருத்தர் இறந்து போறாரு. அங்க சவ ஊர்வலம் போது, மிகப்பெரிய ஊர் அது. அதனால அந்த பையனை கூப்பிடுறாரு தாத்தா, கண்ணா அங்கே சவமாக போகிறவன் எங்கே போகிறான் என்று பார்த்து வா. உடனே ஓடுறான் அவன். போய் பார்த்துட்டு திரும்ப அன்னைக்கு முறையை மூச்சரைக்க ஓடி வந்து தாத்தா கிட்ட சொல்றான், ஐயா தாத்தா, இன்று சவமாக போகிறவன் நரகத்திற்கு போகிறான் என்று. உடனே அந்த பாட்டி கேட்டுட்டாங்க, எப்படிடா கண்டுபிடிச்ச? பஸ் ஏரியா போறாங்க, சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு சொல்ற, நரகத்துக்கு போறாங்கன்னு சொல்ற, எப்படி சொல்ற? உடனே அந்த பையன் சொல்றான், நீங்க தானே சொன்னீங்க நல்ல விஷயங்கள் செய்யறவங்க நல்லது பேசுறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, நல்லது செய்யறவங்க எப்பவுமே சொர்க்கத்துக்கு தான் போவாங்கன்னு சொன்னீங்க. முதல் நாள் சவமாக போனான் இல்லையா, அந்த சவத்துக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து ஐயோ இப்படிப்பட்ட நல்ல மனிதன் இறந்துட்டானேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க, அழுதாங்க. அப்படி அவ்வளோ பேர் அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. அப்ப கடைசி வரைக்கும் அந்த மனிதன் இறந்து விட்டானே என்று அந்த ஊரே கலங்கியது. அதனால அவர் கண்டிப்பா எங்கதான் போவாரு, சொர்க்கத்துக்கு தான் போவாரு அப்படின்னு சொன்னான் அந்த பையன். அப்ப நரகத்துக்கு போறான்னு சொன்னியே, ஆமா, ரெண்டாவது முறை செத்துட்டாரே, அவரை தூக்கிட்டு போகும்போது நாலே நாலு பேர் தான் போனாங்க தூக்கிட்டு போறதுக்கு. மற்றவங்க எல்லாம் அங்கங்க கூடி நின்று பேசுறாங்க. என்ன தெரியுமா பேசுறாங்க? இவன் செத்து போனானா இனிமே இந்த ஊர் அமைதியா இருக்கும், நல்லா இருக்கும், எல்லா மக்களும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாருமே இரண்டாவது மனிதன் இறந்ததுக்காக அழவே இல்லை. இதை ரொம்ப அழகா திருவள்ளுவர் சொல்லுவாரு, வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். நாம நல்லது செய்யலைன்னா கண்டிப்பா நாம எங்க தான் போவோம்? நரகத்துக்கு தாங்க போவோம். அதை ரொம்ப அழகா வள்ளுவர் வழியில நின்னு அந்த குழந்தைக்கு அந்த தாத்தா பாட்டி போதிச்சிருக்காங்க. இந்த நல்ல கருத்தை சொல்லி நல்லதோர் வாய்ப்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.